இங்கே இங்கே எல்லாத்துக்கும் கொடுப்பா. ஆ வாங்க கவிதா மேடம் வாங்க. பூ தெரியுங்க, முதல்ல பூ தெரியுங்க. வாங்க சார் முன்னாடி. இன்னைக்கு மீடியேஷன் டே இன்னைக்கு.
ஆ, நீ வாங்க. நீங்கள் வாங்க, முன்னாடி வாங்க.
சமரச தீர்வு மையத்தின் இன்று முதல் ஆண்டு துவக்கத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி அவர்கள் குத்து விளக்கு ஏற்றுவார்.
அன்னைக்கு என்ன கதை என்ன
அட்வொகேட் ரேவதி அம்மா. அடுத்தது நீதித்துறை விளக்கு ஏற்றுவார்.
வேறு ஆ பாப்பா கொடுங்க.
அடுத்தது
வீடியோ போய் நிற்கிறீங்க தனியா.
ஏன்னா ஹைகோர்ட்டு கம்பல்சரி ஃபோட்டோன்னு இருக்காங்க.
ஆ போடணும் இல்லையா? அது
அஞ்சு ஃபோட்டோ கம்பல்சரி ஹைகோர்ட்டு.
இருக்கிற ஆளுங்களா வேணும்.
ம்.
அடுத்தது அட்வொகேட் ரேவதி அம்மா.
எல்லாம் திருப்பி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க, சீனியர் வக்கீல், பெரிய வக்கீல்.
நீங்களாம் ஏற்றினாலே அவ்வளோதான்.
இந்த ரெண்டு வக்கீல.
இருங்க, நான் சொல்றேன்.
எட்டா இருக்கம்மா.
ஆ.
அந்த எட்டா இருக்கு.
வாங்க வாங்க.
இருங்க, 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 இருங்க சார். துரைராஜ் துரைராஜ் சார் அவர்கள் குத்தி விளக்கு ஏற்றுவார்.
இந்த இடம் அந்த மாதிரி நீங்க இப்படி திரும்பி ஒரு
இல்ல இல்ல. கையோ.
கொஞ்சம் லைட்டா இதுக்கே இல்லைன்னா இங்க உட்கார முடியாது.
இந்த சமரச தீர்வு மைய விழாவிற்கு வந்துள்ள அனைவருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமரச மையத்தோட முக்கியமான வந்து வாசகமே வழக்கறுத்து அமைதிகொள். இதை பத்தி ரொம்ப சுருக்கமாகவும் ரத்தின சுருக்கமா நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன வாசகம் என்னன்னா, என்னுடைய இருபது வருட வழக்கறிஞர் பணியில் பெருமளவு நேரத்தை நூற்றுக்கணக்கான வழக்குகளில் தனிப்பட்ட சமரசம் செய்து வைப்பதில் நான் கழித்தேன். இதனால் நான் எதையும் இழக்கவில்லை, பணத்தை கூட இழக்கவில்லை, நிச்சயமாக என் ஆன்மாவை இழந்து விடவில்லை என்று கூறியுள்ளார்கள். அதிலிருந்தே இந்த சமரசத்தோட முக்கியத்துவம் நமக்கு வந்து நன்கு விளங்கும். முக்கியமா இதோட பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வழக்குகளை சமரச மையத்தில் சுமூகமான தீர்வு காணப்பட்டால் முழு நீதிமன்ற கட்டணத்தையும் திரும்ப பெறலாம். அதேபோல் உங்கள் பிரச்சனைகளை நீங்களே விரைவாக கையாண்டு சுமூகமான தீர்வுகளை கட்டணம் ஏதுமின்றி காண முடியும். சமரச மையத்தில் நடைபெறும் அனைத்து பேச்சுவார்த்தைகளும் எவ்வகையிலும் பதிவு செய்யப்பட மாட்டாது, ரகசியம் காக்கப்படும். ஃபேமிலி டிஸ்பியூட்ல நிறைய இருக்கும், அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளை அவங்க வந்து சில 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 விஷயங்களை ஓப்பனாக சொல்லுவாங்க. எல்லா விஷயம் ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. முக்கியமா இந்த இந்த வழக்கு வந்து சமரசமாக தீர்வு காணப்பட்டதுன்றதோட முடிச்சுக்குவாங்களே தவிர அதில் உள்ள சில அந்தரங்கமான விஷயங்கள் எதையும் வந்துட்டு அதில் வந்து வெளிப்படுத்தப்பட மாட்டாது. அதுதான் சுருக்கமாக சொல்றாங்க. இரு தரப்பினருக்கும் வெற்றி என்ற நிலை. இதுல வந்து பொது வழக்கு இல்லை, உரிமை வழக்கு, எந்த வழக்கா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சுட்டோம் இன்னொருத்தவங்க தோத்துட்டாங்கன்ற ஒரு பாகுபாடு இல்லாம இரண்டு தரப்பினருக்கும் வெற்றி என்பது மட்டும்தான் இதுல உருவாகும். அதே போல சமரச மையத்தில் காணப்படும் தீர்வே இறுதியான ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இந்த கோர்ட்ல ஒரு சிவில் கோர்ட்ல நம்ம ஒரு ஒரு லோயர் டிவிஷன்ல ஒரு கேஸ் முடியுதுன்னா அதுக்கடுத்து sub court, district court, high court, supreme court வரைக்கும் அவங்க சமர வீட்டுல சும்மா அந்த கலவைக்கெல்லாம் ஊர்ல பேசும்போது பார்த்துக்குவாங்க, நான் சுப்ரீம் கோர்ட்டு போய் கூட விட மாட்டேன்னு. அதுதான் இருக்கும், ஒண்ணுமே தெரியாது, நான் சுப்ரீம் கோர்ட்டு போயாவது நான் கேஸ் ஜெயிச்சிருவேன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்காது. இங்க ஏன் சமரச மையத்தில் ஏற்படுற அந்த தீர்வுக்கு அப்பீல் என்பதே கிடையாது. அதே போல அனைத்து நீதிமன்றங்களிலும் சமரச மையங்கள் செயல்படுகின்றன. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றத்துல மட்டும்தான் சமரச தீர்வு மையம் இருந்தது. இப்போ வந்துட்டு எல்லா தாலுகா நீதிமன்றங்களிலும் சமரச தீர்வு மையம் இருக்கு. நிலுவையில் உள்ள வழக்குகளை நேரடியாகவோ வழக்கறிஞர் மூலமாகவோ சமரச மையத்திற்கு அனுப்ப கோரலாம். நேரடியா தரப்பினர்களே வந்து ஐயா எங்க வ-, எங்க வழக்கை வந்துட்டு நீங்க எங்க சமரச மீடியேஷனுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா அட்வொகேட்டை வச்சும் கேட்கலாம். நீங்க எப்படி சொன்னாலுமே அந்த வழக்கு வந்து சமரச தீர்வு மைய-, மையத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். அனைத்து மையங்களிலும் உள்ள பயிற்சி பெற்ற சமரசர்கள் சமரச பேச்சுவார்த்தைக்கு ஏதுவாக உங்களை வழிநடத்துவார். எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெல் ட்ரெயின்டு.
அவங்க ரொம்ப ரொம்ப ட்ரெயின் பண்ணப்பட்ட உங்களுக்கு சமரச தீர்வாளர்கள் வந்திருக்காங்க. அவங்களே வந்து வழக்கை எப்படி உங்களுக்கு கொண்டு போகணும், எப்படி பேச்சுவார்த்தை நடத்தணும், என்னென்ன உங்ககிட்ட தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது சுமூகமான முறையில் அவங்க கொண்டு போவாங்க. அதே போல சமரசர் முன்னிலையில் நீங்கள் எதிர்த்தரப்புடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். இதில் உங்கள் வழக்கறிஞரும் பங்கு கொண்டு உங்களுக்கு உதவலாம். இப்போ நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எதிர்பார்ட்டியும் நேரடியாக பேசிக்க முடியாது. அவங்களுக்குரிய பங்கு என்னவோ அந்த விட்னஸாக ஏறி பாக்ஸில் சொல்லிட்டு போகலாமே தவிர ஒருத்தர் ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தை நேரடியாக பேசிக்க முடியாது இரு தரப்பினர். ஆனால் இந்த சமரச தீர்வு மையத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நேரடியாகவே பேசி தீர்வு காண முடியும். அது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக பார்த்து ஒரு நாலு கேள்வி கேட்டாலே, ஒரு மனசை விட்டு பேசிட்டாலே அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ம மனசுல இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி பார்த்தீங்கன்னா டைல்யூட் ஆகிடும் அவங்களுக்குள்ள அது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சமரச தீர்வு மையத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இச்செயல்பாடுகள் உங்களுக்கு வழக்கை எந்த வகையிலும் பாதிக்காது. ஐயோ நம்ம போயிட்டு இந்த சமரச தீர்வு மையத்தில் சில உண்மையை சொல்லிட்டா நம்ம கோர்ட்டில் இந்த வழக்கு பாதிக்கப்படுமானா கிடையாது, நிச்சயமா கிடையாது. அங்கே என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அதன் அடிப்படையில் தான் அங்கே தீர்வு காணப்படும். சமரசம் ஏற்படவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வழக்கை நீதிமன்றத்தில் தொடரலாம். இங்க சமரசம் உங்களுக்கு பேச்சுவார்த்தை சரிவர நடைபெறலை, உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு சமரசமா தீர்வு காண வழிவகை செய்யலைன்னா திரும்பவும் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி அங்கே வந்து தீர்வு காணப்படும் அப்படிங்கிறது தான் இந்த சம சமரசத்தோட ரொம்ப முக்கியமான வாசகம். அது இது எல்லாரும் வந்து வருங்காலத்தில் பயன்படுத்தி கொண்டு இதனை சிறப்பிக்குமாறு வேண்டி விரும்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட உரிமையாளர் உரையாற்றியதற்கு மிக்க நன்றி. அடுத்தது நீதித்துறை நடுவர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இருபது கேஸுக்கு பக்கமாக அனுப்பியிருக்கேன். அதில் ஒரு பத்து கேஸையாச்சும் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்றி.
நீதித்துறை ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தது தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள் பேசுவார்.
சமரச விழிப்புணர்வு விழிப்புணர்வு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட உரிமை நீதிபதி அவர்களே, நீதித்துறை நடுவர் அவர்களே, தலைமை தலைமை எழுத்தர் அவர்களே, அலுவலக ஊழியர்களே, வழக்கறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்து, இந்த சமரசமானது மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே நம்முடைய உச்சநீதிமன்றம் அதற்கான வழிவகைகளை வகுத்து இவ்வாறு இந்த வருடத்திற்கு ஒரு முறை அந்த செய்திகளெல்லாம் மக்களுக்கு சென்றடையணும் என்ற நோக்கத்திலே இது ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாகும். ஐயா இப்போ ஒரு பாம்லெட்ஸை படித்தாங்க. அதில் உள்ள அனைத்துமே வந்து எதுக்காக சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீதிமன்றத்தில் நெடுநாளைய நாளைக்கு அலையக்கூடாது, வழக்குகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஏற்படுத்தப்பட்டது என்பதால் மக்கள் அனைவரும் ஐயா சொன்ன மாதிரி இப்போ டிவிசி கேஸ் அன்றைக்கி போட்ட ஒரு பதினஞ்சு கேஸு என்ன வந்தால் ஒன்று இந்த பக்கம் பேசுது, ஒன்று இந்த பக்கம் பேசுது, செட் ஆக மாட்டேங்குது. என்னென்னா அதுக்கு என்ன மனசு தான் அனைத்துக்குமே. மனசு வந்து சரியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு காம்ப்ரமைஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனை நாம் வழக்கறிஞர்கள் முதல்ல அந்த நம்மளுடைய வழக்காளிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா இந்த நீதிமன்றத்தில் சொன்னால் ஐயா சொன்னாங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பார்க்குறோம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி கால விரயம் ஆகுமே தவிர, அதே சமயத்தில் செலவு ஆகுமே தவிர, அதே போல் வந்து மன உளைச்சல் அதுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு தான் இந்த மாதிரி சமரச மையமானது ஏற்படுத்தப்பட்டது. இங்கே வந்து சமரசர்கள் வந்து இங்கே ஒரு மூணு பேர் இருக்கோம். அது மாதிரி ஐயாவும் இப்போ இன்றைக்கி வந்திருக்கிற ராமதாஸ் போன வாரத்தில் கூட அவர் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் போய் உரையாற்றுறாரு. நானெல்லாம் பார்த்தேன், நான் வீடியோவிலலாம் பார்த்தேன் நான். அந்த மாதிரி எதுக்காக இப்பயும் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதனை நாம் பயன்படுத்தி கொண்டு வழக்குகளை விரைவாக முடிப்பதற்கு ஏதுவாக வழக்கறிஞர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தலைவர் ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஆர் எம் ராய் சார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார்.
உரிமை நீதிபதி, மதிப்பிற்குரிய நீதித்துறை நடுவர், வழக்கறிஞர் பெருமக்கள், நமது நீதிமன்றத்தில் பணியாற்றுகின்ற அலுவலர்கள், வழக்காளிகள் உள்ளிட்ட அனைவரையும் மாலை நேரத்தில் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த சமரச நீதிம சமரச மையத்தின் முதலாம் ஆண்டு விழாவில் பங்கேற்றதில் மிக்க மகிழ்ச்சி. நமது வழக்கறிஞர்களை பொறுத்து எல்லோருமே வந்து திருவையாறு நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் சமரசத்திற்கு தயாராக உள்ளவங்க தான். யாரும் அதில் வந்து மறுத்து இந்த நீ வழக்கு நடத்தணுங்கிற விருப்பம் உள்ளவங்க கிடையாது. நிறைய வழக்குகள் நாங்கள் முடிஞ்சால் எங்களுக்கு போதும்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வழக்குகள் வந்துக்கிறதுனால எங்களுக்குள்ள சுமை குறையிற மாதிரி தான் நினைக்கிறோம். இரண்டாவது, அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஊரில் சமரசம்னாக்கா ரெண்டு குடும்பமும் ரெண்டு பார்ட்டியும் வந்து ஒன்றாயிடுவாங்க. நாளடைவில் அவங்களுக்குள்ள ஒரு சகோதரத்துவம் உறவு ஏற்படும். அந்த வகையில் நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆர் எம் ராய் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்து ராமதாஸ் அவர்கள்.
மற்றும் வழக்கறிஞர் சங்க தலைவர் மற்றும் உள்ளிட்ட அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறை பணியாளர்களுக்கும் எனது காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சமரச மையத்தினுடைய ஓராண்டு தொடக்க விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த சமரச மையம் ஏன் துவங்கி இந்த அளவுக்கு நம்ம நடத்துறோம் அப்படின்னா, இன்றைய தினம் நம்முடைய உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் இந்த மாதிரி சமரச மையத்தினுடைய அமைப்பு மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது அப்படின்றத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு குறிப்பிட்ட காரணத்தை வலியுறுத்தி தான் இந்த மாதிரி விழாக்களை கொண்டாட சொல்லி நமக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த ஒரு வாரம் நம்ம சமரச மையத்தினுடைய பலன்களை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக இந்த விழா கொண்டாடுறோம். அந்த அடிப்படையில இந்த சமரச மையத்தின் நோக்கம் என்னன்றத மாண்பு குற்ற இது நீ நம்ம உரிமை நீதிபதி ஐயா மிக தெளிவா சொன்னாங்க. அதாவது வழக்கு நடத்துற வழக்காடிகள் இருவருக்குமே எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாம அதே சமயம் மன நிறைவோடு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சமரச மையத்தின் மூலமா ஏற்பட தீர்வு உதவும் அப்படின்னு சொன்னாங்க. இதை நம்ம வழக்காடிகள்கிட்ட சொல்லணும். இதுக்கு வழக்கறிஞருடைய பங்கு மிக முக்கியமானது. இதுல முக்கியமா இன்னொன்னு நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீதிமன்றத்துல நம்ம மாவட்ட முன்சீப் சொன்னது மாதிரி இந்த சாதாரண முன்சீப் கோர்ட் நடத்துற ஆரம்பிக்கிற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அப்படி போகும்போது குறைந்தது இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும். செலவு என்ன ஆகும்ன்றது நமக்கே தெரியும். இது சம்பந்தம் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்றேன். இப்ப சமீபத்துல என்கிட்ட ஒரு மீடியேஷன் அனுப்பிச்சாங்க ஒரு வழக்கு. அது உச்ச நீதிமன்றத்திலேருந்து வந்த வழக்கு, நம்ம தஞ்சாவூர் சம்பந்தப்பட்ட வழக்கு தான் பக்கத்துல. அதுல இரு தரப்பினருக்குள்ள நில பிரச்சனை தான். அதுல ஒரே ஒரு பிரச்சனை, ஒருத்தர்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, இன்னொருத்தர்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை. டாக்குமெண்ட் இல்லாதவர் அட்வான்ஸ் பொசிஷன் கிளைம் பண்றாரு. இதுல கீழமை நீதிமன்றத்துல ஒரு தரப்புக்கு சாதகம், அப்பீல ஃபர்ஸ்ட் அப்பீல்ல ஒருத்தருக்கு சாதகம் மாறி வருது. அடுத்தது ஹைகோர்ட்டுக்கு போறாரு, அங்க மாறுது. இப்படியே போய் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல பேசும்போது full bench three judges bench என்ன பண்றாங்க, ஒரு சாதாரண லேண்ட் இஷ்யூ தான், இதை போய் நீ காம்ப்ரமைஸ்ல பேசுங்கன்னு சொல்லி டெல்லியில இருந்து இங்கே அனுப்புறாங்க. இங்க வந்து பேசும்போது அவங்க ரெண்டு தரப்பும் என்ன சொல்றாங்கன்னா, லேண்ட் வேல்யூ அன்னைக்கு வெறும் ஒரு ஏக்கர் இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு அந்த இடம் ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட இருபது கோடி போகும். அப்ப ரெண்டு பேரும் எனக்கு இருபத்தஞ்சு கோடி கிடைக்கும், நான் ஏன் விட்டு கொடுக்கணும்ன்றாங்க. ஜெயிச்சா கிடைக்குது, இல்லையா போகுது. இந்த மனோபாவம் வருது. ஈக்குவலா பேசிங்க, எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கடைசி வரைக்கும் கேட்கக்கூடிய மனோபாவமே இன்னைக்கு இல்லை. காரணம், நம்முடைய வழக்கறிஞர்கள் இதுக்கு உதவி செய்யணும். யாரோ ஒருத்தர் இழக்க போறாங்க, இது வழக்கறிஞருக்கு மிக தெளிவா தெரியும் சட்ட பிரச்சனை என்னன்றத. சட்ட பிரச்சனையை தெரிஞ்ச வழக்கறிஞர்கள் தன்னுடைய கட்சிக்காரவங்களுக்கு எது நல்லதுன்றதை சொல்றதுக்கு தயங்கக்கூடாது. அவங்க இன்னைக்கு என்ன நம்ம நினைக்கிறோம்னா, உடனே வழக்காடிகள் வேற வழக்கறிஞரை தேடி போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. இந்த பயத்தை போக்குனால் மட்டும்தான் நம்ம இன்னைக்கு இந்த தொழில நிம்மதியா நாம தொழில் செய்ய முடியும். இந்த விவரத்துக்காக தான் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு தான் இந்த சமரச மையம். அதனால இந்த சமரச மையத்தினுடைய பலனை நம்ம எல்லாரும் சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு வழிகாட்டணும். அதுக்கு நாம உதவி செய்யணும். அதுதான் இந்த நோக்கம். நன்றி.
ஐயா அவருக்கு அனைவருக்கும் அனைவரும் ஒத்துழைத்த உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எல்லாரும் டீ காஃபியும் இதை போட்டோ.
ஆ அப்படியே இரு, அப்படியே இரு. அப்படியே இரு, அப்படியே இரு, ஒரு நிமிஷம். Okay okay. அவங்க சாரி, சேர்ந்து நில்லுங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நில்லுங்க.
Okay sir.
மக்களுக்கு மக்களுக்கு
அவங்கள ஐயாவே சேர்ந்து அவங்க ஐயாவே சேர்ந்து ஐயா அப்படியே அப்படியே நில்லுங்க. கை நீட்டா கை நீட்டா கை கண்டா கை. ஓகே, அடுத்தவங்க. ஓகே
அப்படி வாங்குறேன் வாங்க.
ஓகே, அப்படியே இருங்க ஐயா. ஓகே,
நூற்றி முப்பத்தைந்தாவது முதலாம் விழா கொண்டாடப்படுகிறது. முதலாவதாக அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு ஐயா மாவட்ட நீதிபதி ஐயா அவர்கள் மலர் தூவி நினைவிற்கு மரியாதை செலுத்துவார். அடுத்தபடியாக ஐயா நீதித்துறை நடுவர் அவர்கள். அடுத்தது சங்க தலைவர் அவர்கள். அடுத்தது அரசு வழக்கறிஞர்.
வாங்க வாங்க, போடுங்க, எல்லாரும் போடுங்க.
யார்? அவர் சிறப்பு ஐயா
வரிசையா. சிறப்பு நீதித்துறை நடுவர்.
அடுத்தது வழக்கறிஞர். ஆ
வா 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 துரை, போங்க அப்படியே வா. ஸ்டாலின் உயர்ந்த மனிதன்
ஆ
ஸ்டாலின்
உயர்ந்த
பெரியாரிஸ்ட் ஐயா, நீ தான் கொண்டாடணும், போய் தனியாக இருக்கிற. ஆளை பாரு, ஆளை பாரு.
அம்பேத்கர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவர் பொட்டு வச்சு அம்பேத்கர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவருக்கே பொட்டு வச்சு அவரே கோமாளி ஆக்குறீங்களா?
போட்டு போ, கடவுளுக்காக போட்டு.
புத்த மதத்துக்கு புத்த மதத்துக்கு என்ன சார் கடவுள் மதத்துக்கு தானே?
ஆ சார் வாங்க வாங்க, அப்படியே சரவணன் சார். பள்ளி பள்ளி வாங்க, பள்ளி
போட்டோல வந்து
தனபாலு தனபாலு கொடுங்க.
அப்பா நீங்களாம் போங்க. போட்டாக்குனாலும் போஸ் கொடுங்க. எங்க நதியா? இன்னும் ஓட்ட முடியணுங்க. வேற யார் இருக்கா? வைக்கலுங்க. வேற யார் பாருங்க. வாங்க ஹெட்லார் சார், ஹெட்லார் இருக்கேன். வாங்க அம்மா. எங்க அம்மா? ஸ்வீட்டு ஸ்வீட் எடுத்துக்கம்மா, ஸ்வீட் எடுத்துங்க.
எடுத்துக்க மேடம், எல்லாம் சேர்த்துக்கே வரும்.
வா. ஏங்க இன்னும் வாடா.